ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் 4 அதுக்கான கட் ஆஃப் மார்க்கை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 120, 125, 130, 135 மார்க்கு, அப்புறம் 140 ப்ளஸ்ஸு இந்த மாதிரி எடுத்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துக்கு வேலை கிடைக்குமா, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் வந்து கம்மியாக இருந்தால் கூட வேலை கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேஸ் மார்க் வந்து கிடைக்குமா, வேகன்சிஸ் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எந்தெந்த போஸ்டிங்க்கு இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ஓட கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு நிறைய நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரேஸ் மார்க் எவ்வளோ வரும், எவ்வளோ தவறான கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க சொல்கிறாங்க 20 கொஷின் இருக்குது, இல்லை 30 கொஷின்ஸ் வந்து தவறாக இருக்குதுன்னு. குறைஞ்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 20 கொஷின்ஸ் வந்து தப்பான ஆன்சராக இருக்குது. அதாவது புக்கில் ஒரு ஆன்சர் இருக்கும், நம்மளோட டிஎன்பிஎஸ்சி அவங்களோட ஆன்சர் ஷீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒரு ஆன்சர்ஸ் இருக்குது. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சர்ச்சைகள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வினாத்தாள் பிரிப்பு நிறைய ஒரு 4-5 மாவட்டம், தேனி, தென்காசி இந்த மாதிரியான மாவட்டங்களில், சேலம் மாவட்டத்திலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடைத்தாளை பிரித்து வந்து அனுப்பப்பட்டது. நிறைய வந்து இஷ்யூஸ் இந்த ஜூலை 12 குரூப் 4 எக்ஸாமுக்கு அப்புறமா வந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய போராட்டங்களை வந்து நடத்தாங்க. அதாவது இந்த குரூப் 4ஐ முழுவதுமாக நம்ம ரத்து செய்யணும். அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த குரூப் 4ஐ ரத்து செஞ்சுட்டு புதுசாக மறுபடியும் இந்த எழுதின 10 லட்சம் பேருக்கும் மீண்டும் ஒரு தேர்வு வைக்கணும், மறுதேர்வு அப்படின்ற ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய அகாடமி சார்பாகவும் அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரூப் 4 மாணவர்கள்லாம் சேர்ந்து போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. நீதிமன்றங்கள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வழக்கு தொடுத்துருக்காங்க, வழக்கு போயிட்டுருக்குது. இப்போ வந்து அடுத்த கட்டமாக நமக்கு என்ன நடக்க போகுது, அதாவது குரூப் 4 இந்த குரூப் 4 நடந்து முடிந்த குரூப் 4ஐ ரத்து செஞ்சுட்டு மறுதேர்வு அப்படின்ற ஒன்று நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வந்து சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணி 10 லட்சம் பேருக்கு வந்து நமக்கு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ 10 லட்சம் பேருக்கு மறுபடியும் டைம் கொடுத்து மறுபடியும் வந்து ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணி மறுபடியும் ரீ எக்ஸாம் வச்சு அதுக்கப்புறமா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றது ஒரு முடியாத கிடையாது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷம் இப்போ ஜனவரிலேருந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்கான வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஆஃப்டர் டிசம்பர் முடிஞ்சு அப்புறம் ஜனவரி ஆச்சுன்னா அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் தான் வரும். ஸோ அதற்குள்ளெல்லாம் இந்த எக்ஸாமை வச்சு கண்டிப்பாக வந்து இது பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு அடுத்தடுத்த வேலைகளை அடுத்தடுத்த வேறு வேறு எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, வேறு வேறு வேலைகளை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ வந்து மறுபடியும் ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று சாத்தியமில்லை. அதற்கு பதிலாக நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ வந்து கட் ஆஃப் மார்க் குறையும். கண்டிப்பாக எந்த வருடத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த வருடமாக கட் ஆஃப் வந்து ரொம்பவே குறைய போகுது. என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் அதாவது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்க வந்து பண்ணி தான் ஆகணும். ஒன்று வேக்கன்சிஸை இன்க்ரீஸ் பண்ணி கட் ஆஃப் மார்க்கை குறைக்கணும், இல்லை வந்து அவங்க ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று நடத்தணும். ரீ எக்ஸாம் அப்படின்ற ஒன்று நடத்துறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டம் அது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். வேக்கன்சிஸை இன்க்ரீஸை பற்றி அவங்க வந்து அதாவது டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும்? குறைந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 வேக்கன்சிஸ் ஆனால் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்த வருடம் 2026 எக்ஸாம் நடக்குமா, குரூப் 4 எக்ஸாம் நடக்குமா அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான ஒரு வேளை நடந்தது அப்படின்னா ஆஃப்டர் எலெக்ஷன், அதாவது மே ஜூனு, அதாவது ரிசல்ட் எலெக்ஷன் வந்து அதற்கான ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷனே வெளியாகும். ஸோ அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆவாங்க, நிறைய பேர் வேலை, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நிறைய நடக்கும். ஸோ அதற்காகவே வந்து வேக்கன்சிஸை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. 10,000 வேக்கன்சி ஆனால் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக 10,000 வேக்கன்சிஸ் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆனால் கூட ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து தவறான கேள்விகளாகட்டும், கொஷின்ஸ் பேப்பராக இருக்கட்டும், ரொம்பவே வந்து டஃப்பாக இருந்தது. எழுதுன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கொஷின்ஸ் பேப்பர் எவ்வளோ வந்து டஃப்பாக இருந்தது, எவ்வளோ கடினமாக இருந்தது அப்படின்னு. நிறைய பேர் இதனால் வந்து ஒரு சில மாவட்டத்தில் தற்கொலை எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. இதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க்கு இந்த டைம் வந்து குறைவாக தான் வரும். இதுக்கப்புறமா வந்து வேக்கன்சிஸ் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அதாவது ஒரு 10,000 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆஃப் ரொம்பவே கம்மியாக தான் வரப்போகுது. இந்த வாட்டி 120 மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தா கூட உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். அதுவும் எக்ஸ்பெஷலி இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு TNPSC group 4 மூலமாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க எவ்வளோ எந்தெந்த ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணலாம். அதாவது இந்த மார்க் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம வெயிட் பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக PSTM வச்சுருக்கிறவங்க, இந்த தமிழ் வழி கல்வியில் பயின்றவங்க, ப்ளஸ் நீங்கள் ஒரு 120க்கு மேலே நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசபிலிட்டி பர்சன்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளி, அப்புறம் விதவை, அதுக்கப்புறம் லோவர் விஷன்ஸ் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100 மார்க்குக்கு மேலே நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்ற 100 மார்க்குக்கு மேலே நான் எடுத்திருக்கேன், இதற்கான முன்னுரிமை சான்றிதழும் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சான்ஸ் இருக்குது வேலை கிடைக்கிறதுக்கு. விடோ கேட்டகரி, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளி, இவங்கெல்லாம் கம்மியான மார்க் இருந்தால் கூட நமக்கு இந்த இதற்கான சான்றிதழ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் வந்து ரொம்பவே குறையும். எல்லா மாவட்டங்களையுமே நான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் 100 மார்க்குக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆன பிறகு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கொரோனாவிலே தாய் தந்தை இழந்தவங்க, இந்த மாதிரி ஆதரவற்ற விதவை, அப்புறம் கணவனால் கைவிடப்பட்டவர், அப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரியான ப்ரையாரிட்டி ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கிறேன், ப்ளஸ் ஒரு 110 இல்லை வந்து 120 அந்த மாதிரியான மார்க்கெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் 140க்கே நான் 140 மார்க் வந்து வரும் எனக்கு இந்த வருஷம், அந்தளவுக்கு நான் நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எழுதியிருக்கேன்
அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உங்களோட மார்க்குக்கு நீங்கள் விஏஓக்கு கிடைக்காட்டிலும் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரியான நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து நிறைய வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகி வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. மேலும் இது போன்ற தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.